அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thelivin Vazhi YouTube channel. இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். இன்றைய தலைப்பு, ஒரு நேயர் கேள்வி கேட்டிருக்காங்க. மரணமடைந்ததற்கு பிறகு நம் அன்புக்குரியவர்கள் பூமியிலேயே தங்கி இருப்பார்களா சில காலம், அல்லது உடனடியாக அவங்க அவங்களோட லோகத்துக்கு போயிடுவாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. இதில் நிறைய சமூக நம்பிக்கைகள் இருக்குதுங்க. சில நம்பிக்கைகள் என்ன சொல்லும்னா, சில ஜாதியோ மத நம்பிக்கைகள் என்ன சொல்லும்னா, இறந்ததுக்கு பிறகு கொஞ்ச நாள் நம்மோட தான் இருப்பாங்க, அது 16 நாள் இருப்பாங்க, 6 மாதம் இருப்பாங்க, 3 மாதம் இருப்பாங்க, இல்லை ஒரு வருஷம் வரைக்கும் இருப்பாங்க. இல்லைன்னா சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, தொடர்ந்து பூமியை தான் சுற்றி வந்துட்டு இருப்பாங்க, நாம் அவங்களுக்கு பண்ண வேண்டிய அந்த பரிகாரங்களை பூஜைகளை செஞ்சால் தான் அவங்க விடுதலை ஆவாங்க, இப்படியெல்லாம் நிறைய நம்பிக்கைகள் இருக்குது. ஆனால் இன்றைக்கு நான் உங்களுக்கு ஒரு உயர் பரிமாண ஞானத்தை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். இது உங்களுக்கு பல கேள்விகளுக்கு விடையாக இருக்கும். சரிங்களா? அப்போது இதில் உண்மை என்ன? உண்மையில் மரணத்திற்கு பிறகு என்ன நடக்கிறது? இறந்த நம் அன்புக்குரியவர்கள் பூமியில் இருப்பார்களா நம்மோடு சிறிது காலம், அல்லது உடனடியாக அவர்கள் அவர்கள் லோகத்திற்கு கிளம்பி விடுவார்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, உடனடியாக அவர்களுடைய நிஜத்திற்கு இடம்பெயர்ந்து விடுகிறார்கள் அப்படிங்கிறது தான் பிரபஞ்சத்தின் உண்மை. ஆனால் இடம்பெயர்ந்து விடுகிறார்கள் உடனடியாக அப்படின்னா நம்மை விட்டு விலகிச் சென்று விடுகிறார்கள், இந்த லோகத்திலிருந்து அந்த லோகம் பிரயாணம் செய்து விடுகிறார்கள் அப்படின்னு நினைக்காதீங்க. இது நேரம் தூரம் அப்படிங்கிற பரிமாணத்திற்குள்ள நம்ம மனுஷனா வாழ்றதுனால கிடைக்கக்கூடிய ஒரு மாயை, பிரிவுங்கிறது ஒன்றும் கிடையாது. அப்போது இதை நீங்கள் இன்னும் கொஞ்சம் நல்லா ஸ்ட்ரெயிட் புரிஞ்சுக்கணும். இப்போது சில பேர் கேட்பாங்க, சரி உடனடியாக இடம் பெயர்ந்து விடுகிறார்கள்னு சொல்கிறீங்களே, இறந்ததுக்கு பிறகு ஒரு வாரம் கழித்து என் அன்புக்குரியவர்கள் என்னை தொடர்றது மாதிரியான உணர்வுகள் பார்த்தேன், அந்த கமகமன்ற வாசனை வந்துச்சுன்னு சொன்னாங்க, கனவுலாம் வந்தாங்களே, அப்போ இது எப்படி நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு மரணத்திற்கு பிறகு என்ன நடக்கிறது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். நாம் இறந்ததற்கு பிறகு இப்போ நாம் மனுஷனாக, நான் ஒரு மனம் உடல் அப்படின்னு சொல்லி இந்த உடலுக்குள் நம்மளுடைய தன்னுணர்வு என்பது இயங்கிட்டு இருக்குது இல்லைங்களா? நம்ம உடலை கடந்து ஒரு நிஜம் இப்போ கிடையாது மனுஷனா, இல்லையா? இறந்ததற்கு பிறகு இயல்பாகவே இந்த உடம்புக்குள் இருந்த நம்மளுடைய உயிர் சக்தியானது வந்துங்க இப்போ உடம்பை கடந்த நிலைக்கு போகிறதுனால அதனுடைய அலைவரிசை உயரும். அப்போ என்ன ஆகுதுன்னா, இப்போ நான் அப்படிங்கிற அந்த உணர்வு இருக்கு இல்லையா, தன்னுணர்வு, இது உடல் மனம் அப்படிங்கிறதுக்குள்ள செயல்பட்டு இருக்குது இல்லையா, இது உங்களுடைய ஒளி உடலுக்கு மாறிக்கொள்கிறது. ஒளி உடலுக்கு மாறிக்கொள்ளும் போது உங்களை நீங்கள் ஒரு ஒளி உடலாக, ஆங்கிலத்தில் சொல்லணும்னா ஸ்பிரிட் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லை தமிழில் ஆவி அப்படின்னு சொல்லலாம், சூக்ஷ்ம உடல் அப்படின்னு சொல்லலாம். அப்போது நம்மளுடைய தன்னுணர்வானது நம் சூக்ஷ்ம உடலுக்கு மாறிக்கொள்கிறது. அப்போ நாம் பார்க்கக்கூடிய வெளி நிஜம் அப்படிங்கிறது கூட பார்த்தீங்கன்னா அந்த அலைவரிசைக்கு என்ன வெளி நிஜமோ அந்த நிஜத்தைத்தான் நமக்கு அது பிரதிபலிக்கும். அப்போ என்ன ஆகுது? மரணத்திற்கு பிறகு நாம் மனிதர்கள் இல்லை, இந்த உடல் என்னதல்ல, நான் உடலை கடந்த ஒரு ஒளி உடல் அப்படின்னு சொல்லி இந்த ஒளி உடலாக நீங்கள் பார்ப்பீங்க. உங்களுக்கு தெரியக்கூடிய வெளி நிஜமும் மாறி இருக்கும். அதாவது நீங்கள் ஒரு ஸ்பிரிட்டாக ஒரு ஸ்பிரிட்டுடைய டைமென்ஷனில் இருப்பீங்க. இதை வந்து ஆவி உலகம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆத்ம உலகம் அப்படிங்கிறது இதற்கும் மேலான நிலை. அதை நம்ம வேற ஒரு டாப்பிக்கில் பார்க்கலாம். இறந்தவர்கள் இன்னும் எவ்வளோ நாள் நம்மோட இருப்பாங்க அப்படின்றதுக்குண்டான கேள்விக்கு மட்டும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அப்போ இறந்ததுக்கு பேர் என்ன நடக்குது? பூமின்ற பரிமாணத்தில் நாம் மனிதனாக வாழ்ந்து கொண்டிருக்கும் நிலையிலிருந்து இறந்ததற்கு பிறகு உடனடியாக நாம் மனிதன் அல்ல, உடல் அல்ல, இந்த புலன்களின் மூலமாக உருவாக்கப்பட்ட அந்த ஒரு நிஜம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பூமி வாழ்க்கை அப்படின்னு. அந்த நிஜமும் அல்லாமல் நாம் ஒளி உடலாக நாம் வந்து அந்த ஸ்பிரிட்டோட வேர்ல்டில் தான் நம்ம இருப்போம். ஆவியாக ஒரு ஆவி உலகத்தில் மட்டும்தான் நாம் இருப்போம். இப்போ இதில் நீங்கள் புரிஞ்சுக்கிறது என்னென்னா, இந்த ஒளி உடலுக்கு நம்ம வந்து நம்மளுடைய தன்னுணர்வு திரும்புது இல்லையா, இது வந்துங்க இடம்பெயர்தல்னு தான் சொல்கிறேன். அதாவது பிரயாணம் செய்வதல்ல. நம்ம கண்ணுக்கு நம்மளுடைய அனுபவத்துக்கு ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடம் போகணுன்னா பிரயாணம் செய்கிற மாதிரி இருந்தால் கூட, ஆத்மாக்களை பொறுத்த வரைக்கும் இப்போது நம்மளுடைய அலைவரிசை மாறுதுன்னா வெளி நிஜம் அப்படியே மாறிக்குது. நாம் எங்கேயுமே பிரயாணம் செய்கிறதில்ல. இப்போ டிவி இருக்குது, டிவியில் எல்லா சேனலும் இருக்குது. நீங்கள் எந்த சேனலை பார்த்துட்டு இருக்கிறீங்களோ அந்த சேனல் இப்போ உங்களுக்கு ஓடிட்டுருக்குது. பிக் பாஸ் ஓடிட்டுருக்குது விஜய் டிவியில். இப்போ ரிமோட் எடுத்து மாற்றும் போது என்ன ஆகுது? அலைவரிசையை அது மாற்றுகிறது. அப்போ என்ன ஆகுது? டக்குன்னு வெளி நிஜம் மாறிக்குதா? நீங்கள் பார்க்குற சேனல் மாறிக்குதா? விஜய் டிவிலேருந்து சன் டிவிக்கு மாறிக்குதுல்ல. அப்போது விஜய் டிவிலேருந்து சன் டிவி நீங்கள் பிரயாணம் பண்ணீங்களா? இல்லை, அது ஷிஃப்டிங் பிட்வீன் the frequencies இல்லையா? ஒரு அலைவரிசையிலிருந்து இன்னொரு அலைவரிசை. அது மாதிரி நம்ம அலைவரிசையை நாம் மாற்றும் போது நம் வெளி நிஜமும் மாறுகிறது. அப்போது அவர்கள் எங்கும் பிரயாணம் செய்வதில்லை. பிரயாணம் செய்வதை போன்ற ஒரு அனுபவம் மனிதனுக்குத்தான் அது மாதிரி கிடைக்குது, அவங்களுக்கு அப்படி இருக்காது. இப்போ கேள்வி, அவர்கள் இறந்ததற்கு பிறகு அவங்க நிஜத்துக்கு போயிட்டாங்க, சரி ரைட்டு. அது அவங்க அந்த நிஜத்துக்கும் நம்ம நிஜத்துக்கும் தூர இடைவெளி கிடையாதுன்ட்டீங்க. எப்படி ஒரு டிவிக்குள்ளே எல்லா சேனலும் இருக்குது, ஒன்றோடு ஒன்று கலந்துருக்குதோ அப்படி தான் இருக்குதுன்ட்டீங்க, ரைட்டு. இப்போ அவர்களோட நிஜத்தில் இருந்தால் கூட இறந்ததுக்கு பிறகு அவர் என்னை தொடர்பு கொள்வது போலவும் என்னை தொடர்றது போலவும் குறிப்புகள் கொடுக்கறது போலவும் எல்லாம் நான் உணர்றேனே. சில சமயத்தில் கையை பிடித்து அவர்கள் என்னை தொடுவதை போன்ற உணர்வெல்லாம் ஏற்பட்டிருக்கு. அப்போது அவங்க நிஜத்திலிருந்து எப்படி நாம் பூமியில் வாழக்கூடிய நம் நிஜத்திற்கு வந்து இந்த அனுபவங்கள் ஏற்படுது? இப்போ என் வீட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி நான் சென்ஸ் பண்ணேன். உங்கள் வீட்டில் தான் உங்கள் மகன் குழந்தையுடைய ஆன்மா இருக்கிறதுலாம் சொல்கிறாங்கல்ல, அது அப்புறம் எப்படி வீட்டுக்குள்ளே இருக்கும்? இந்த வீடுங்கிறது பூமிக்குள்ளே தானே இருக்குது அப்படின்னீங்கன்னா, இதில் தான் நீங்கள் ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும்.
நீங்கள் பார்க்கக்கூடிய அந்த திட உலகம் இருக்குது இல்லையா, அதற்கு அருளியல் நிஜம்னு ஒன்று உண்டு. நீங்கள் எதை உருவமாக பார்க்குறீங்களோ அதுக்கு அருளியல் நிஜம் உண்டு. அப்போது நீங்கள் வீட்டுக்குள்ளே சென்ஸ் பண்ணுறீங்கன்னு சொன்னால் கூட அவர்கள் வீட்டுக்குள்ளே இல்லை, அவர்கள் அவர்கள் நிஜத்தில் தான் இருக்காங்க. ஆனால் எப்படி வீட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி வீட்டுக்குள்ளே வெளியில் இருக்கிற மாதிரியான ஒரு அனுபவம் ஏற்படுதுன்னா, இப்போது மரணம் அடைகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். மரணம் அடைந்ததற்கு பிறகு ஒரு மனுஷனாக வாழ்ந்தபோது அவனுக்கு நிறைய ஆசைவாசங்கள் இருந்திருக்கும் இல்லையா? ஆசைகள், விருப்பங்கள், அப்புறம் பந்த பாசங்கள் இருந்திருக்கும். சொந்தக்காரங்க, குழந்தை, மனைவி, இந்த ஒரு பந்த பாசத்துக்கு உட்பட்ட மனிதனாக தான் நம்ம வாழ்கிறோம். இதெல்லாம் நமக்கு என்னென்னா இந்த பூமி மேல் இருக்கக்கூடிய ஒரு பிடிப்பு நமக்கு ஜாஸ்தி பண்ணிக்கிட்டே இருக்கும். ஏன்னா அப்படி ஒரு பிடிப்பை வந்து இந்த பூமி உருவாக்கிட்டே இருக்கும். இல்லைன்னா நம்ம மனுஷனை நம்ம வாழ மாட்டோம், பிடிப்போடு வாழ மாட்டோம். இது எல்லாமே நிஜம் போல் அந்த பூமி காமிச்சிக்கிட்டே இருக்கும். இது என்ன ஆகும்னா நம்மளோட ஒளி உடலில் வந்து இந்த பதிவுகள் அப்படிங்கிறது ஒரு எனர்ஜியாக இருக்கும், ஒரு வைப்ரேஷனாக இருக்கும். இப்போ இறந்ததற்கு பிறகு என்னென்னா, ஒருவர் வந்து ஒரு நல்ல நிலையில் வாழ்ந்திருக்காரு, நல்ல ஆன்மீகத்தை பற்றிய புரிதல் இருக்குது, இந்த பந்த பாசங்களை கடந்தவராக இருக்காருன்னா அவருக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அநேகம் பேர் வந்து என்னென்னா இந்த பந்த பாசத்துக்குள்ளே இருக்கிறதுனால அவர்களுடைய அலைவரிசைக்கும் அவங்க அவங்களோட நிஜத்தில் இருந்தாலும் நாம் பூமி நிஜத்தில் இருந்தாலும் ரெண்டும் வேறு வேறு நிஜமாக இருந்தாலும் அவர்களுடைய அலைவரிசை இந்த பந்த பாசமானது என்ன பண்ணுன்னா அவங்கள நம்ம பூமிக்கு க்ளோஸ் வைப்ரேஷன்லேயே வச்சுருக்கோம். அவங்க அவங்க நிஜத்தில் தான் இருக்கிறாங்க, நாம் நம்ம நிஜத்தில் இருந்தாலும் நமக்கும் அவங்களுக்கும் உண்டான அந்த அலைவரிசை இடைவெளிங்கிறது ரொம்ப குறைவாக இருக்கும். இப்போது பாகிஸ்தான் ஒரு நாடு இருக்குது, இந்தியான்னு ஒரு நாடு இருக்குது. பாகிஸ்தான்லேருந்து கன்னியாகுமரிக்கு ரொம்ப தூரம். ஆனால் இதுவே வாகா பார்டர்னு ஒரு எல்லை இருக்குது பஞ்சாபுக்கு பக்கத்தில். அங்கிருந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் சும்மா ஒரு 10 அடியில் உங்களுக்கு பாகிஸ்தான் தெரியும். அந்த பக்கம் கேட்டு கடந்து போனீங்கன்னா பாகிஸ்தான், இந்த பக்கம் கேட்டு வந்தால் இந்தியா. இருந்தாலும் நீங்கள் இந்தியாவில் தான் இருக்கிறீங்க, அவங்க பாகிஸ்தானில் தான் இருக்கிறான். ஆனால் அதனுடைய இடைவெளி அப்படிங்கிறது ரொம்ப குறைவாக இருக்கு இல்லையா? அது மாதிரி இறந்ததுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா பொதுவாக இந்த பந்தபாசத்தில் இருக்கக்கூடிய மனிதன் வந்து இவனுக்கு இந்த மரணத்தை சில சமயத்தில் ஏற்றுக்கொள்வதற்கோ இல்லை புது நிஜத்தை புரிந்து கொள்வதற்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தன்னை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறதுக்கோ கொஞ்சம் டைம் ஆகலாம். அப்போ என்ன ஆகும்னா நாமளும் வந்து அவங்க இறந்ததை பற்றி நினச்சி ரொம்ப டீப்பாக அழுதுட்டு இருக்கிறதுனால, ரொம்ப உணர்வுபூர்வமாக அவங்கள வந்து நினைக்கிறதுனால, இந்த இவர்களும் நம்ம அவங்க நம்மளுடைய பூமிக்கு பக்கத்தில் அருகாமையில் இருக்கக்கூடிய அலைவரிசையில் இருக்கிறதுனாலையும் நாம் அவங்கள பற்றி ரொம்ப தீவிரமாக நினைக்கிறதுனாலையும் இயல்பாகவே நமக்கும் அவர்களுக்கும் ஒரு ஒருங்கிணைவு ஏற்படும். இந்த ஒருங்கிணைவு இருக்கிறதுனால தான் அவர்கள் வந்து நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரியும் நமக்கு குறிப்பு கொடுக்குற மாதிரியும் நமக்கு பதிலளிக்கிற மாதிரியும் எல்லாமும் நமக்கு இயல்பாகவே தெரியுது. ஒருத்த வந்து ஒரு ஆன்மீகத்தில் பெரிய அஞ்ஞானியெல்லாம் கிடையாது, ரொம்ப சாதாரண மனுஷனாக இருந்தால் கூட அவங்களால அந்த இறந்த அன்புக்குரியவர்களுடைய ஆத்மாவை சில காலத்திற்கு, சில ஒரு வாரமோ ஒரு 10 நாளோ அதுக்கு அவங்க வந்து ஈஸியாக உணர்ந்துக்க முடியும். இப்போ என்ன ஆகுது, ஒரு 10 நாள் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஆன்மாவானது வந்து அதன் விழிப்புணர்வுக்குள்ளே போயிட்டே இருக்கும். நான் சொல்கிறது இப்போ ஒளி உடல், ஆன்மா அல்ல. ஏன்னா இந்த ஒளி உடலுக்கும் மேலான உலகம் தான் ஆத்மா. ஆத்மாங்கிறது எப்படின்னா, நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த ஒளி உடல், அந்த ஆவி உடல் அல்லது இந்த ஆவி உலகம், மனித உடல், இந்த மனித உலகம், இது எல்லாமே ஆத்மாவிற்குள் நிகழும் கனவு. அப்போ Soul வேற, ஸ்பிரிட் வேற. இப்போ நம்ம அன்புக்குரியவர்கள் இறந்தாங்கன்னா ஒரு ஸ்பிரிட்டாக, ஒரு சூட்சும உடலாக தான் இருப்பாங்க. ஆன்மா நிலைக்கு அவங்க வந்து அவ்வளோ ஈஸியாக போக மாட்டாங்க. போக முடியும், போயிடுவாங்க. பட் ஆரம்ப ஸ்டேஜில் வந்து அவங்க ஒரு ஒளி உடலாக தான் இருப்பாங்க. புரியுதுங்களா? கனவு கலையாத நிலைன்னு எடுத்துக்கோங்க. அப்போது என்ன ஆகுன்னா, இப்போது இவங்க வந்து ஒரு ஒளி உடலாக, ஒரு ஸ்பிரிட்டாக வந்து தன்னுடைய நிலையை வந்து உணர்ந்து கொண்டே இருப்பார்கள். தனக்குள் இருக்கக்கூடிய அட்டாச்மெண்ட்ஸ் வந்து அவங்க வந்து சமன் செய்துட்டு இருப்பாங்க. ஓகே, நாம் மரணம் அடைந்து விட்டோம், ஓகே, நம்மளுடைய நிஜம் என்பது இப்போ இது இருக்குது அப்படின்னு வந்து அவங்க வந்து தன்னுடைய நிலை உயரும் போது அவர்களுடைய அலைவரிசையும் உயரும். இந்த பந்தபாசத்தில் சிக்கியிருந்த அந்த அந்த சூட்சும உடலானது, ஒளி உடலானது இப்போ தன் அலைவரிசை மெல்ல மெல்ல உயர்த்த ஆரம்பிக்கும். மனுஷங்க நாம் என்ன பண்ணுறோம், ஒரு 2 வாரம் அவங்கள வந்து நினச்சிட்டு இருப்போம். அதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கையை நம்ம பார்த்தாக வேண்டிய கட்டாயம் இருக்குது. அப்படிங்கும்போது நாமும் நம்மளுடைய கவனத்தை வேறு விஷயங்களை திருப்பும்போது இயல்பாகவே ஒரு அலைவரிசை இடைவெளின்றது விழும். இந்த அலைவரிசை இடைவெளி விழுறது இப்போ நமக்கு எப்படி தெரியுதுன்னா, அவர்கள் இதுக்கப்புறம் குறிப்பு கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி தெரியுது. ஆனால் இதுவும் உண்மை அல்ல. அவங்க எவ்வளோ தூரம் அலைவரிசை உயர்த்தினாலும், எந்த நிலையில் இருந்தாலும், பிரபஞ்சத்தில் எந்த பரிமாணத்தில் இருந்தாலும், நீங்கள் ஒரு உற்சாகமாக இருந்தீங்கன்னா, மகிழ்ச்சியாக இருந்தீங்கன்னா, நிறைவாக இருந்தீங்கன்னா, உங்களால் அவர்களை உணர்ந்து கொள்ள முடியும். உங்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு அலைவரிசையில் அலைன்மெண்ட் அப்படிங்கிறது எப்பவுமே இருக்கும். இப்போது ஒரு உற்சாகமான மனிதனாக இருக்கிறீங்க, பிடிச்ச விஷயங்கள் நோக்கி செய்கிறீங்க அப்படின்னா, உங்களுடைய புலன்கள் என்ன பண்ணுன்னா அப்படியே கூர்மையாக மாறிடும். புலன்கள் வந்து ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். ஸ்மெல்லிங், பார்க்கறது, கேட்கறது, தொடுதல், சுவைத்தல், இந்த புலன்கள் ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். ஆங்கிலத்தில் சென்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. சென்சர்னால் என்ன? ஒரு விஷயத்தை துல்லியமாக அளவிடும், கணக்கிடும், உணரும் கருவின்னு பேர். கார்ல எல்லாம் சென்சர் வச்சுருக்கிறாங்க இல்லையா? வீட்டில் சென்சர் வச்சுருக்காங்களா? மழை வந்துச்சுன்னு சொன்னால் டக்குன்னு அந்த புகை வந்துச்சுன்னு சொன்னால் ஹோட்டல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி ஊற்ற ஆரம்பிச்சிடும், சென்சர்ஸ் வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி நம்மளுடைய சென்சஸ் அப்படிங்கிற புலன்கள் சென்சர்களாக மாற வேண்டும். அது எப்போன்னா உற்சாகமாக வாழ்க்கை வாழ ஆரம்பிச்சிங்கன்னா தான். மகிழ்ச்சியாக, நிறைவாக, உற்சாகமாக இருந்தீங்கன்னா உங்கள் அலைவரிசை உயரும். அவருடைய தற்போதைய இருக்கக்கூடிய உயர்ந்த அலைவரிசைக்கு ஒரு அலைன்மெண்ட்டில் வருவீங்க. அப்போ என்னாகும்னா, அவர்கள் கொடுக்கும் குறிப்புகள் எப்பெல்லாம் உங்களுக்கு வரணுமோ அப்பெல்லாம் நீங்கள் அது வரும். அதை உணர்ந்த நிலையிலும் அந்த தொடர்பை உறுதிப்படுத்திய நிலையிலும் எப்போதுமே இருப்பீங்க. அதனால தான் சொன்னேன், பிரிவு என்பது ஒரு மாயை அப்படின்னு. இப்போது இறந்ததற்கு பிறகு எவ்வளவு நாள் அவங்க அந்த பூமியில் இருக்கிறாங்கன்ற கேள்விக்கு புரியுதா? உடனடியாக அவர்கள் அவர்களுடைய நிஜத்திற்கு இடம் பெயர்ந்து விடுகிறார்கள். ஆனால் அவர்களுக்கும் நமக்கும் ஒரு தொடர்பு இனிஷியல் ஸ்டேஜஸில் இருக்கிறதுக்கு காரணம், அவங்க ஒரு புது அவங்களுடைய அலைவரிசை மரணம் அடைந்ததுக்கு பிறகு பூமிக்கு அருகில் இருக்கிறதுனாலையும் நாம் அவங்க இன்டென்ஸாக நினைக்கிறதுனாலையும் நமக்கு அந்த பந்தம் என்பது இனிஷியலாக ஆட்டோமேட்டிக்காகவே தொடரும். அதன் பிறகு நாம் நம்ம அலைவரிசை உயர்த்தி கொண்டோமானால் அவர்களுடைய குறிப்பை உணர முடியும். இப்போ வீட்டில் இருக்கிற மாதிரியெல்லாம் இருக்குது, குறிப்பு வருது, அவங்க என்ன தொடர மாதிரியெல்லாம் இருக்குன்னு சொன்னாலும் நம்ம அவங்க வீட்டுக்குள்ளே இல்லை, அவங்க அவங்க நிஜத்தில் தான் இருக்காங்க, நாம் நம்ம நிஜத்தில் தான் இருக்கோம். என்ன அவர்களை நாம் வந்து நம் கண்களால் பார்த்து பழகணும், ஒரு உருவத்தால் பார்த்து பழகணும். இப்போ அவர்கள் அந்த உடல் குரல் உருவத்தில் இல்லை அப்படிங்கிறதுனால அவங்கள ஒரு சக்தியாக புரிஞ்சுக்கிறதுல நமக்கு சில சவால்கள் இருக்கலாம். அவங்களுக்கு அந்த சவால் இருக்காது. ஏன்னா அவங்க ஒரு உயர்ந்த அலைவரிசையில் இருக்கிறதுனால நம்ம எளிமையாக வந்து அவங்களால உணர்ந்து கொள்ள முடியும். இப்போது இது எப்படின்னாங்க, இப்போது உங்கள் வீட்டில் ஒரு முகம் பார்க்குற கண்ணாடி வச்சுக்கோங்க, உங்களுக்கு எதிர்த்தாப்புல உங்கள் முகத்தை அது பிரதிபலிக்குது. ஆனால் கண்ணாடிக்கு பின்புறத்தில் என்ன இருக்குது அப்படிங்கிறது அது காட்டுறதில்லை இல்லையா? ஆனால் அவர்களுடைய கண்ணாடி அப்படிங்கிறது எப்படின்னா, முகமுகம் பார்க்குற கண்ணாடி மாதிரி இல்லை. இப்போ காரில் உட்காந்துருந்தீங்கன்னா உங்களோட கண்ணாடி இருக்குது இல்லையா, வெளியில் என்ன இருக்குது, ரோட்டில் என்ன கார் போயிட்டு இருக்குது, அதையும் நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா? அது மாதிரி எந்த விதமான தடை இல்லாமல் அப்படியே காமிக்கிறது. அப்போது அவங்க பார்க்கக்கூடிய நிஜம் அப்படிங்கிறது கார்லேருந்து நம்ம வெளியில் பார்த்தோம்னா எல்லாம் நமக்கு தெரியுதோ, அவங்க பரிணாமத்திலிருந்து நம்மளுடைய பரிணாமத்தை அவங்களுடைய கோணத்திலிருந்தே அணுக முடியும். நமக்கு எப்படின்னா நம்ம நிஜம் மட்டும்தான் நமக்கு திரும்ப பிரதிபலிக்குது, உயர் பரிமாணங்கள் பிரதிபலிப்பதில்லை. ஆனால் நாய், பூனை இந்த மாதிரியான பிராணிகளுக்கு வந்து புலன்களின் மூலமாகவே கூட அவர்களால் உயர் பரிமாணத்தில் இருக்கக்கூடிய அந்த நிஜத்தை, ஸ்பிரிட், ஆவின்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த நிஜத்தை அவர்களால் உணர்ந்து கொள்ள முடியும். சரிங்களா? அதனால் எப்பவுமே தொடர்பில் இருக்கலாம். பிரிவு என்பது மாயை. இந்த பிரிவு அப்படிங்கிறதுல வந்து நீங்கள் ரொம்ப விளையாட வேண்டாம். நமக்கும் அவங்களுக்கும் முன்னான தொடர்பு எவ்வாறு நிகழ்கிறதுங்கிறத அடுத்தடுத்த வீடியோவில் இன்னும் ஆழமாக நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். தொடர்ந்து மரணம் சம்பந்தமான வீடியோக்களை மட்டும் போட சொல்லி எனக்கு உத்தரவு வந்துக்கிட்டே இருக்கிறதுனால என்னுடைய உயர் பரிமாண தெய்வங்களிடமிருந்து நான் இதை செஞ்சுக்கிட்டே இருக்கிறேன். ஏன்னா நிறைய மக்களுக்கு இந்த அறியாமையிலிருந்து விலகி அவர்களுடைய அன்புக்குரியவர்களுக்கும் உங்களுக்கும் முன்னான அந்த தொடர்பு அப்படிங்கிறது வந்து, அல்லது உங்களுக்கும் உங்கள் தெய்வத்திற்கும் உண்டான தொடர்பு அப்படிங்கிறத வந்து புரிந்த மனிதனாக நீங்கள் மாற வேண்டும் உங்களுடைய வாழ்வியலை திருத்திக் கொள்வதன் மூலமாக அப்படிங்கிறது தான் வந்து என்னுடைய ஆன்மீகத்தினுடைய கோட்பாடு. ஸோ அதனால் தொடர்ந்து இந்த மாதிரியான வீடியோக்கள் உங்களுக்கு வந்து தெளிவை கொடுக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது கேள்விகளோ சந்தேகங்களோ இருக்குதுங்களா? 3 மாதம் இருந்தாங்க, 6 மாதம் இருப்பாங்க, 1 வருஷம் இருப்பாங்க, இந்த குழப்பத்துக்கெல்லாம் இடம் தர தேவையில்லை. இறந்த உடனே அவர்கள் அவர்கள் நிஜத்தில் இருப்பார்கள். அவர்களுக்கும் நமக்கும் உண்டான தொடர்புங்கிறது நம் அலைவரிசைக்கும் அவர்களுடைய அலைவரிசைக்கும் இருக்கிறது. சில சமயத்தில் அவங்க இறந்ததுக்கு பிறகு அவங்க ஒரு மரணத்தை ஏற்றுக்கொள்ள முடியாத நிலையில் இருக்காங்க, அவங்களால அவங்களோட வைப்ரேஷனை ப்ராசஸ் பண்ண முடியல, பந்த பாசத்தில் இருக்கிறார்கள்னா அவங்க தொடர்ந்து அந்த பூமியில் இருப்பதை போன்ற ஒரு அனுபவத்தை கொடுக்கிறது. ஆனால் அவங்க அவங்க நிஜத்தில் தான் இருக்காங்க. அவர்களுக்கும் அந்த பூமி அலைவரிசைக்கும் ஒரு க்ளோஸ், ரொம்ப நெருக்கமாக இருக்கிறதுனால அவங்க பூமியை சுற்றிட்டு இருக்கிற மாதிரியான ஒரு மாயை கொடுக்கின்றது. புரியுதுங்களா?
இந்த சேனலை தொடர்ந்து பார்த்து வருகிறீர்கள், உங்களுக்குள்ள நிறைய தெளிவு கிடைத்திருக்கிறது, நிறைய மாற்றம் நிகழ்ந்திருக்கின்றது. இந்த மாற்றம் என்பது பல மக்களை சென்றடைய வேண்டும்னு உங்களுடைய உள்ளம் சொல்கிறதா, இதயம் சொல்கிறதா? இந்த சேனலுடைய வளர்ச்சிக்கு நீங்கள் கான்ட்ரிபியூட் பண்ணலாம். மேலே இருக்கிறது என்னுடைய ஜிபே நம்பர். நீங்கள் எதையும் தானமாக தராதீர்கள், உங்களுடைய மாற்றத்திலிருந்தே தாருங்கள். மாற்றத்திலிருந்து வருவதுதான் உங்களுக்கும் நன்மை, எனக்கும் மேன்மை. சரிங்களா? மற்றபடி உங்களுடைய உள்ளுணர்வு என்ன சொல்லுதோ அதன்படி கேளுங்க. உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு என்னுடைய மிக்க மகிழ்ச்சி. Thank you very much.